Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம crinkle top chocolate brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கப்பு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு மைதா, ஒரு கப்பு வெள்ளை சர்க்கரை, கால் கப்பு cocoa powder, அரை கப்பு உப்பு இல்லாத பட்டரு. இந்த பட்டர் மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்து போட்டிருக்கேன். dark chocolate நூற்றம்பது கிராம், வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன், மூணு முட்டை, ரெண்டு சிட்டிகை உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சாக்லேட்ஸை துண்டு துண்டாக வெட்டி அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பேக்கிங் ட்ரேயில் Butter sheet போட்டு நல்லா பட்டர் தடவி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு அது மேலே இந்த சாக்லேட்டும் பட்டரையும் ஒன்றா சேர்த்து டபுள் பாயில் பண்ணணும். அது மேலே இதை வச்சிட்டோம்னா இந்த சாக்லேட் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இது போல் இல்லாட்டி போனால் நீங்கள் மைக்ரோவேவில் வச்சு இது போல் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு ஒரு கிண்ணத்தில் ஒரு கப்பு வெள்ளை சர்க்கரை, அரை கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரே ஒரு முட்டையை முதல்ல போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் நல்லா அடித்து விட்டு இன்னொரு முட்டையை அதில் போடணும். இது போல் ஒவ்வொரு முட்டையாக போட்டு தான் அடிக்கணும். இப்போ நான் ரெண்டு முட்டை போட்டு அடிச்சிட்டேன். இப்போ மூணாவது முட்டை போடுறேன். இதையும் நல்லா கலக்கி விடணும். இப்போ ஓரளவுக்கு முட்டையெல்லாம் கரைஞ்சிருக்கு. அது கூட இப்போ நம்ம ரெண்டு சிட்டிகை உப்பு, ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த சாக்லேட்டையும் பட்டரும் அது கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த எல்லாத்தையும் நல்லா கலக்கணும். ஓரளவுக்கு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு இந்த கேக்கு மேலே crinkles ஃபார்ம் ஆகும். இந்த brownie யை பொறுத்த வரைக்கும் இந்த பீட்டிங் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ பீட் பண்ணியாச்சு. நம்ம மைதா மாவும் கொக்கோ பவுடரும் ஜலிச்சு இது கூட நம்ம கலந்து விடணும். ஜலிக்காமல் போட்டோம்னா இது இந்த லம்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிடும் அதில். அதனால தான் இதை நல்லா ஜலிச்சுட்டு போடணும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த ட்ரேயில் இதை போட்டுடலாம். நான் ரெண்டு சின்ன ட்ரே வச்சுருக்கிறதுனால நான் ரெண்டு ட்ரேயில் ஊற்றுறேன். நீங்கள் ஒரே ட்ரேயில் இதை ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த ட்ரேஸை இது போல் நல்லா தட்டி விட்டுருங்க. அப்போது உங்கள் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாது. அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும். அது ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம கேக் ட்ரேயை அதில் வச்சிடலாம். நான் ரெண்டு ட்ரே வைக்கிறேன். இப்போ டோரை மூடிட்டு ஒன் எயிட்டி டிகிரிஸ் செல்சியஸில் வச்சு தேர்ட்டி மினிட்ஸ் டைமர் செட் பண்ணிக்கலாம். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சி. நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டூத் பிக் வச்சு முதல்ல குத்தி பார்க்கலாம். இது இன்னும் வேகலை, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் குத்தி பார்க்குறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம crinkle top chocolate brownie ready ஆயிடுச்சு. இதை நம்ம விருப்பப்பட்ட மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. See you on my next video. Bye. Enjoy.